News Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த சட்டமன்ற தேர்தல் என்பது அனைத்து அரசியல் கட்சிக்கும் மிகப்பெரிய சவால் நிறைந்த தேர்தல் களமாக இருக்க போகிறது. ஏனென்றால் முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு நான்கு முனை போட்டி என்பது களத்தில் தேர்தலை சந்திக்க போகிறது. ஆளும் கட்சியான திமுக தலைமையிலான கூட்டணி, இந்த கூட்டணியில் ஏறக்குறைய பத்து டு பதினஞ்சு கட்சிகள் இணைந்துள்ளது. அதேபோல் எதிர்கட்சியான அதிமுக தலைமையில ஒரு கூட்டணி, அதுல வந்து அஞ்சு டு பத்து கட்சிகள் வந்து இடம்பெற போகிறது. அதற்கு அடுத்தபடியாக முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள உள்ள நடிகர் விஜய் தவெக என்ற கட்சி வந்து ஒரு கூட்டணியை அமைக்கும் பணியில் தீவிரம் காட்டி வருகிறது. ஆனால் அவருடைய அறிவிப்பை ஏற்று இதுவரையில எந்த கட்சியும் கூட்டணி அமைக்க முன் வரல. ஒரு சில கட்சிகளிலிருந்து ஒரு சில ஆளுமைகள் தான் அந்த கட்சியில இணைந்துள்ளார்களே தவிர எந்த அரசியல் கட்சியும் அதில் இணையவில்லை. அவர் வந்து கட்சி ஆரம்பித்த போது இரண்டு மாநாட்டில் ஒரு அறிவிப்பை அறிவித்தார். அந்த அறிவிப்பு என்பது இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல ஒரு பெருந்தன்மையாக பேசப்படுகிறது. தவெக தலைமையில கூட்டணி அமைந்தால் அந்த கூட்டணி வெற்றி பெற்றால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரப்படும் என்ற அறிவிப்பு தான் அந்த பெருந்தன்மையான அறிவிப்பு என்று பேசுபொருளாக உள்ளது. அதே போல் வழக்கம் போல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் தமிழ் தேசியத்தை ஆதரித்து தேர்தல் களத்தில் போட்டியிடக்கூடிய சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல தனித்தே தேர்தலை சந்திக்க இருக்கின்றது என்பது உறுதி செய்யப்பட்டுவிட்டது. நான்கு முனை போட்டி என்பது உறுதியாகிவிட்டது. இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து தனித்தே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிடும். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி இருபது சதவீத வாக்குகளுக்கு மேல் வாங்கிவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழ் கட்சி தலைமையில ஒரு கூட்டணி வந்து அமைத்து தேர்தல் சந்திப்போம் என்று அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து தொடர்ந்து அந்த கருத்தை வந்து வெளியிட்டு வருகிறார். இப்பொழுது அது திமுக கூட்டணியோ இல்லை அதிமுக கூட்டணியில இல்லை தாவே கூட இடம் பெற்று விட்டால் அந்த நாம் தமிழ் கட்சி நசுக்கிடுவாங்க, முழுங்கிடுவாங்க என்ற பயத்தில் வந்து அவர் இருக்கிறார். ஸோ வருங்காலத்தில் நாம் தமிழ் கட்சி தலைமையில ஒரு கூட்டணி வந்து அமையும். அதற்கு அந்த கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு வலுவான கட்சியாக வர வேண்டும். வந்த பிறகு அதாவது இருபதுலிருந்து இருபது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் வாக்குகளை பெற்றால் அந்த நாம் தமிழ் கட்சி வந்து ஒரு வலுவான கூட்டணி அமையும். இதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரையில தமிழ்நாட்டை மாறி மாறி திமுகவும் அதிமுகவும் ஆட்சியை வந்து கைப்பற்றி ஆண்டு வருகிறது. ஏறக்குறைய வந்து திமுக வந்து இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் ஆறாவது முறையாக ஆட்சியை கைப்பற்றி ஆட்சி செய்து வருகிறது. அதிமுக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டாலும் எழுபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில ஏழு முறை ஆட்சியை கைப்பற்றி ஆண்டு வருகிறது. இப்படி அதிமுக திமுக இடையே தேர்தல் நடைபெற்று வந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் தான் நாம் தமிழ் கட்சி வந்து தேர்தல் சந்திக்கிறது. அங் அது முதல் தான் வந்து மும்முனை போட்டியாக களம் இருக்கின்றது. அதிமுக, திமுக, நாம் தமிழ் கட்சி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அதிமுக, திமுக, பாஜக, நாம் தமிழ் கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக, திமுக, தவெக, நாம் தமிழ் கட்சி. இப்படி நான்கு முனை போட்டி என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. இதுல திமுக உடைய தேர்தல் வரலாற்றை எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸை வீழ்த்தி அண்ணா தலைமையிலான திமுக ஆட்சியை வந்து கைப்பற்றியது. ஆஹ் அது முதல் தற்போது வரையில அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி தமிழ்நாட்டை ஆண்டு வருகிறது. இந்த நிலையில்தான் ஒரு அதிமுக திமுகவுக்கு மாற்றாக தவெக என்ற ஒரு கட்சி தொடங்கப்பட்டுள்ளது. அவர் சொல்லக்கூடிய கருத்து, தமிழ்நாட்டு அரசியல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது திமுகவிற்கும் தாவேகாவிற்கும் தான் போட்டி என்று உறுதியாக வந்து தெரிவித்து வருகிறார். ஆனால் எதிர்கட்சியாக உள்ள அதிமுக வந்து ரொம்ப கட்சி வந்து ஒரு சுக்குநூறாக உடைந்து விட்டது. கட்சி பல்வேறு பாகங்களாக பிரிந்து விட்டது. அதிமுகவிலிருந்து பல்வேறு ஆளுமைகள் வெளியேறி விட்டார்கள். வெளியேறி பல்வேறு கட்சியில வந்து சேர்ந்துட்டாங்க. ஆனா ஓபிஎஸ், சசிகலா போன்ற ஆளுமைகள் வந்து இன்னும் வெளியேறாமல் மீண்டும் அதிமுக இணைய வேண்டும், எம்ஜிஆர் ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி மலர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதிமுக இணைய வேண்டும் என்ற நோக்கத்தில் இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்ற தலைவர்களை மீண்டும் சேர்த்து கொள்ள மாட்டேன், ஒற்றை தலைமைதான் இனி தமிழ்நாடு அரசியல் தேர்தலை எதிர்கொள்ளும் என்று தெரிவித்து விட்டார். ஆனாலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் அதிமுக வந்து சந்தி தேர்தல் எல்லாம் தொடர்ந்து தோல்வியை தழுவி வருகிறது. ஆனால் அது வெற்றி பெறவில்லை. ஆனால் தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் அது வந்து சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும், நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும், உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும், சட்டமன்ற இடைத்தேர்தலாக இருந்தாலும் தொடர்ந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு கூட்டணியாக, ஒரு வலுவான கூட்டணி, ஒரு மெகா கூட்டணி என்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணி திமுக கூட்டணி தான். இந்த கூட்டணி வந்து வலுவாக இருக்கின்றது. இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கிய திமுகவின் கூட்டணி வெற்றி பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடரும் என்று அந்த கட்சியை சேர்ந்த கூட்டணியை சேர்ந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக தெரிவித்து வருகிறார். ஆனா திமுக தேர்தல் வரலாற்றை எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரையில நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் எந்த தேர்தலிலும் தொடர்ந்து இரண்டு முறை வெற்றி பெற்ற வரலாறு திமுகவுக்கு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அண்ணா தலைமையிலான திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. அண்ணா அவர்கள் உடல்நலை குறைவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மரணமடைந்தார். அவருடைய மரணத்துக்கு பிறகு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி திமுக தலைவராக, தமிழக முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்தார். அதன் பிறகு நடைபெற்ற தேர்தலில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் நடைபெற்ற தேர்தலில் எம்ஜிஆருடைய அந்த பரப்புரையால் அதிகபட்சமாக நூத்தி எண்பத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெற்று அமோக வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்தது. அந்த தேர்தல் என்பது கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திமுக வெற்றி பெற்ற தேர்தல். ஆனால் அதன் பிறகு அந்த கலைஞர் கருணாநிதிக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் எம்ஜிஆர் திமுகவிலிருந்து வெளியேறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தனி கட்சி ஆரம்பித்தார், அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரையில நடைபெற்ற மூன்று சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் அவர்களையே தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து மூன்று முறை வாக்களித்து வெற்றி பெற செய்து அரியணையில் அமர் அமர்த்தினார்கள். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகுதான் அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுகவால் வீழ்த்தப்பட்டு, அதாவது மூன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திமுக அதிமுகவை வீழ்த்தி ஆட்சியில் அமர்ந்தது. அதுவும் இரண்டு ஆண்டுகளில் ஆட்சி வந்து கலைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக அமோக வெற்றி பெற்றது. அதில் திமுக வெறும் இரண்டு இடங்கள் மட்டுமே வெற்றி பெற்று படுதோல்வியை சந்தித்தது. அதன் பிறகு ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு என நான்கு சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக வெற்றி பெற்றது. அதேபோல் கலைஞர் தலைமையிலான திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, எண்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு இந்த காலகட்ட காலகட்டத்தில் தான் வந்து கருணாநிதி தலைமையிலான திமுக வந்து வெற்றி பெற்றது. அதனால எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக தொடர்ந்து மூன்று முறை வெற்றி பெற்றது. ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக தொடர்ந்து இரண்டு முறை வெற்றி பெற்றது. ஆனால் கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திமுக எந்த தேர்தலிலும் தொடர்ந்து இரண்டு முறை வெற்றி பெற்ற வரலாறு கிடையாது. அந்த வரலாற்றை இந்த முறை தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக வரலாற்று சாதனை படைக்க வேண்டும், இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு திமுக இந்த தமிழ்நாட்டு அரசியலை வந்து எதிர்நோக்கி உள்ளது. கூட்டணியும் பலமாக இருக்கின்றது, அதேபோல் வந்து கட்சியும் பலமாக இருக்கின்றது திமுக பொறுத்தவரையில. ஆனா திமுக இதுவரையில் செய்யாத அந்த சாதனையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு தேர்தலை வந்து சந்திக்க உள்ளது. அதே போல அதிமுக எடுத்துக்கொண்டால் அதிமுக தேர்தல் வரலாற்றில் எந்த தேர்தலிலும் தொடர்ந்து இரண்டு முறை தோல்வி தழுவிய வரலாறு அதிமுக கிடையாது. அதனால இந்த முறை அதிமுக தோல்வி தழுவினால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சி பதவியிலிருந்து வெளியேறக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எடப்பாடி அவர்கள் கட்சி அந்த பொதுச் செயலாளர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றாலும், அதிமுக என்ற கட்சி தமிழ்நாட்டில் நிலைத்து நீடிக்க வேண்டும் என்றாலும் இந்த முறை தமிழகத்தில் அதிமுக ஆட்சியை கைப்பற்றி அரியணையில் அமர வேண்டும்.
இதையெல்லாம் தாண்டி அதிமுக கூட்டணி இடம்பெற்றுள்ள அந்த பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் இந்தியாவில் நடைபெற்றும் சட்டமன்ற தேர்தல்களில் படிப்படியாக படிப்படியாக பாஜக வெற்றி பெற்று வருகிறது. ஏறக்குறைய இன்றைய தேர்தலில் என்டிஏ கூட்டணி இருபத்தோரு மாநிலங்களில் பாஜக தனித்தும் பாஜக கூட்டணி ஆட்சியும் நடைபெற்று வருகிறது. அந்த வரிசையில கடைசியாக நடைபெற்ற பீகார் சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி அமோகமாக வெற்றி பெற்று ஆட்சியை வந்து கைப்பற்றி உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள இந்த தமிழகம், கேரளா, மேற்கு வங்கம், பாண்டிச்சேரி போன்ற மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசங்களில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் என்டிஏ கூட்டணி ஆட்சி கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தேர்தலை எதிர்கொண்டு உள்ளது. அதிமுகவின் பலம் எதுவென்றால் தற்போது பாஜகவுடைய பலம்தான் அதிமுகவின் பலம். திமுகவின் பலம் எதுவென்றால் கூட்டணி பலம்தான் திமுகவின் பலம். ஜெயலலிதா உயிரோடு இருந்தபோது அதிமுகவின் பலம் மக்களின் பலம், திமுகவின் பலம் கூட்டணி பலம். ஆனா இன்னைக்கு அது முற்றிலுமாக மாறிவிட்டது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக வந்து பல்வேறு பாகங்களாக சிதறுண்டு போய்விட்டது, பிரிந்து போய்விட்டது. அதனால தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகிறது. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில தான் பாஜக இன்னைக்கு வந்து அதிமுகவிற்கு முட்டு கொடுக்கின்ற, ஆதரவு தந்து ஜெயிக்க வைக்கின்ற ஒரு இடத்துல பாஜக இருந்து வருகிறது. அதனால்தான் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அடிக்கடி தமிழகம் வந்து அவருடைய கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில் தெரிவித்து வருகிறார். அதாவது அவர் சொல்லக்கூடிய கருத்து வந்து எப்படிப்பட்டாவது இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி கைப்பற்றிவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் பணியாற்ற வேண்டும் என்று இருக்கின்றார். அதே போல திமுகவை எடுத்துக்கொண்டால் இந்த முறை வந்து வெற்றி பெறுமா இல்லை வெற்றி பெறாதா அப்படின்னா அது வந்து காங்கிரஸ் கையில் தான் உள்ளது. காங்கிரஸ் கட்சி தயவு இல்லாமல் திமுகவில் வெற்றி பெறவே முடியாது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரையில் எனக்கு இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக திமுக காங்கிரஸ் கூட்டணி இணைந்து சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து வருகிறது. ஆனால் வெற்றி கூட்டணியாகத்தான் இருந்து வருகிறது. கடைசியாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட அந்த பத்து தொகுதிகளிலும் காங்கிரஸ் வெற்றி பெற்றுவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட இருபத்தைந்து தொகுதிகளில் பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்டது. இப்படி காங்கிரஸ் கட்சி பொறுத்தவரையில ஒதுக்கப்பட்ட சட்டமன்ற தேர்தல் தொகுதிகளாக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் தொகுதிகளாக இருந்தாலும் ஒரு அமோக வெற்றி பெற்று வருகிறது. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காங்கிரஸ் கட்சி என்பது அறுபது இடங்கள் கேட்டு பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் காங்கிரஸ் கட்சி இந்த தேர்தலை சந்திக்க உள்ளது. அதையும் தாண்டி காங்கிரஸ் கட்சிக்கு அமைச்சர் பதவி வேண்டும், துணை முதலமைச்சர் பதவி வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு கூட சத்தியமூர்த்தி பவன் நடந்த அந்த கூட்டத்துல தமிழக காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற தலைவர் ராஜேஷ்குமார் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து, காங்கிரஸ் கட்சி தமிழ்நாடு முழுவதும் வளர வேண்டும் என்றால் காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய இடத்தில் தமிழக காங்கிரஸ் தலைமையும் அகில இந்திய காங்கிரஸ் தலைமையும் செயல்பட வேண்டும். இந்த இடத்துல சமரசம் செய்து கொள்ளக்கூடாது, அறுபது இடங்கள் கேட்டு பெற வேண்டும். அப்போதுதான் காங்கிரஸ் கட்சிக்கு பல்வேறு தொகுதிகளில் பல்வேறு மாவட்டங்களில் போட்டியிட வாய்ப்பு வழங்க முடியும், அவர்கள் மூலமாகத்தான் காங்கிரஸ் கட்சி வளர்த்து எடுக்க முடியும் அப்படின்ற கருத்தை வந்து தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் திமுக அந்த கூட்டணி என்பது காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் மட்டத்தில் பேசி முடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சி சேர்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொண்டர்கள் மத்தியில திமுக காங்கிரஸ் கட்சியுடைய கூட்டணி விரும்பல. ஏன்னா இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று தொண்ணூத்தி ஆறு இடம்தான். ஆனால் மைனாரிட்டி அரசாங்கம் ஆட்சி அமைப்பதற்கு இருபத்தி இரண்டு இடங்கள் தேவைப்பட்டது. அப்போது காங்கிரஸ் கட்சி எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் ஆட்சியில் பங்கு கேட்காமல் முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை கொடுத்து ஐந்து ஆண்டுகள் ஆட்சி செய்ய காரணமாக இருந்து காங்கிரஸ் கட்சி. ஸோ காங்கிரஸ் கட்சிக்கு எந்த விதத்திலும் பார்த்தா பெருந்தன்மையோடு செயல்பட்டு வருகிறது. இப்படியே போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றாலும் அடுத்ததாக துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சராக உள்ள உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வரப்போகிறார். இது கட்சி வளருமே தவிர காங்கிரஸ் கட்சி என்ன வளர்ச்சி அப்படின்ற கேள்வியை எழுப்புறாங்க. அதனால காங்கிரஸ் கட்சி இந்த முறை வந்து காங்கிரஸ் கட்சி கேட்கக்கூடிய அந்த அறுபது தொகுதிகள் இல்ல ஐம்பது நாற்பது வகையில கொடுத்தாதான் கூட்டணி தொடருவாங்க. அதையும் தாண்டி ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இந்த இரண்டு நிபந்தனைக்கும் திமுக ஒத்து வர வேண்டும். ஆனா திமுகவுடைய அந்த ஐம்பது முழக்கங்கள்ல ஒன்று வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்ற கொள்கையிலிருந்து நாங்க ஒருபோதும் விலக மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம், கூட்டணி ஆட்சி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று தெளிவாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் ஒரு கருத்து தெரிவித்து விட்டார். இப்ப காங்கிரஸ் கட்சி என்ன செய்வது என்று தெரியாமல் முழிக்கின்றது. காங்கிரஸ் கட்சி தயவில்லாம திமுகவில் வெற்றி பெறவே முடியாது. காங்கிரஸ் கட்சி வெளியேறினால் காங்கிரஸ் கட்சிக்கும் நஷ்டம், திமுகவும் நஷ்டம்தான். அதனால இப்ப காங்கிரஸ் கட்சி தமிழ்நாடு ஆட்சி அமைக்க வேண்டும் என்று துடிக்கல. அது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னா இருக்கலாம், முப்பத்தாறா இருக்கலாம். இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வர வேண்டும், காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும். அதற்கு தமிழ்நாட்டுடைய அந்த நாற்பது எம்பிக்கள் தேவை. அதனால கா திமுகவை எப்படி வந்து கழட்டி விடுவது, திமுக எப்படி வெளியேறுவது என்ற ஒரு குழப்பத்துல வந்து இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பத்தாறு இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தி இரண்டு இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தொண்ணூத்தி ஒன்பது இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இப்படி ஏறுமுகமாக தான் இருக்காங்க. அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தொண்ணூத்தி ஒன்பது என்பது நூத்தி ஐம்பதா உயர்ந்துச்சுன்னா திமுகவுடைய நாற்பது தொகுதி வந்ததுன்னா நூத்தி தொண்ணூறு பிளஸ் வந்து இடதுசாரிகள் பல கட்சி ஆதரவு கொடுத்தனா ஒரு கூட்டணி ஆட்சியை மத்தியில் அமைக்கலாம். அதுக்கு வந்து திமுக தயவு தேவைப்படுகிறது என்று காங்கிரஸ் நினைக்கிறது. அதே போல திமுக என்ன நினைக்கிறது என்றால், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி தயவு இல்லாம நம்மளால் வந்து வெற்றி பெற முடியாது, ஆட்சி அமைக்க முடியாது, அதனால் காங்கிரஸ் தயவு தேவை அப்படின்னு திமுக நினைக்கிறது. திமுக என்ன சொல்றாங்க? தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்னை சந்திப்பு சந்திக்க சந்திக்கும் போதெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் my dear Stalin என்று சொல்வார் அப்படின்னு ஒரு பெருமையா சொல்றாங்க, ஒரு ஐஸ் வச்சு பேசுறாரு. அதே உதயநிதி ஸ்டாலின் ஒரு கருத்து சொல்றாரு, கை நம்மளை விட்டு போகாது அப்படின்னு சொல்றாரு. அதாவது திமுக ஆட்சி அமைக்க காங்கிரஸ் கட்சி தயவு தேவைப்படுகிறது, காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்க திமுக தயவு தேவைப்படுகிறது. இந்த திமுக இடத்துல தவெக வருமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக ஒரு ஐம்பது இடங்கள்ல வெற்றி பெறுமானால், இல்ல நூறு இடங்கள்ல வெற்றி பெறுமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நிச்சயமாக காங்கிரஸ் தவெக கூட்டணி அமைந்துவிடும். இதான் இப்போ காங்கிரஸ் கட்சி ஒரு தர்ம சங்கடத்தில் இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியும் தர்ம சங்கடம், திமுக தர்ம சங்கடம் தான் இருக்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக விட்டு காங்கிரஸ் வெளியேறுமா என்பது கேள்விக்குறிதான். காங்கிரஸ் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் கோரிக்கைகள் எல்லாம் திமுக நிறைவேற்றாவிட்டாலும் தொடரலாம் என்ற மனநிலையில ஒரு சிலர் இருக்கிறாங்க, தொடரக்கூடாது என்ற மனநிலையில ஒரு சிலர் இருக்கிறாங்க. ஸோ என்ன எப்படி நடக்குதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். அதே போல் வந்து அதிமுக பாஜக கூட்டணி, இப்போ அதிமுக வைத்து தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் ஊன்ற வேண்டும் என்ற முனைப்போடு செயல்பட்டு வருகிறது பாஜக. இப்போ ஒருவேளை வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எப்படி திமுக வந்து தொண்ணூத்தாறு இடங்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டதோ அந்த மாதிரி திமுகவும் தள்ளப்படலாம், அதிமுகவும் தள்ளப்படலாம். அப்படி தள்ளப்படும் போது நிச்சயமாக காங்கிரஸ் கட்சிக்கு ஆட்சியில பங்கு கொடுக்க வேண்டும். அதே போல அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து அந்த மாதிரி தொண்ணூத்தாறு இடம் நூறு இடம் வெற்றி பெறும்போது பாஜகவுக்கு வந்து ஆட்சி அதிகாரம் பங்கு கொடுக்க வேண்டும். எல்லாமே இன்னைக்கு வந்து தேசிய கட்சி இரண்டு கட்சியுமே, காங்கிரஸ் கட்சியும் ஆட்சியில் பங்கை கேட்கின்றது திமுக கூட்டணியில, பாஜகவும் ஆட்சியில் பங்கு கேட்கின்றது அதிமுக கூட்டணியில. ஆனா போட்டி என்பது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான். பாஜக வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியாக வளர்ச்சி பெற்று வருகிறது. அனைத்து மாநிலங்களிலும் ஆட்சி கைப்பற்ற கைப்பற்றிவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் காலூன்ற முடியாது என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இந்த தேர்தல் பாஜக ஒரு தக்க பாடம் புகட்டக்கூடிய தேர்தலாக இருக்க போகின்றது. அதுக்கு அடுத்தபடியாக தவெக தலைவர் நடிகர் விஜய் விஜய் வந்து என் தலைமையில கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழைப்பு விடுத்துட்டு இருக்காரு. ஆனா அந்த அழைப்பை ஏற்று எந்த கட்சியும் கூட்டணியில சேர முன் வரல. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில நம்ம திமுக இருந்துடலாமா அப்படின்னு திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் நினைக்கிறாங்க. ஒரு சில கட்சிகள் வந்து என்ன தொகுதி நம்ம கேட்ட தொகுதி கொடுக்கலனாக்கா நம்ம வந்து அடுத்த சாய்ஸ் வந்து தவெக இல்லை வந்து போயிடலாம்னு சொல்றாங்க. ஏன்னா திமுக வெளியேறக்கூடிய கட்சிகள் வந்து அதிமுக இடம்பெற முடியாது. ஏன்னா பாஜக இருக்கின்றது. ஏன்னா அந்த திமுக கூட்டணி எல்லாமே வந்து மதசார்பற்ற கூட்டணி. அந்த மதசார்பற்ற கூட்டணி வந்து பாஜக இடம்பெற வாய்ப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து தவெக. தாவேக்கால இணையலாம் என்ற ஒரு கதவு வந்து திறந்து உள்ளது. இது வந்து தவெக வருகையால் முதல் பாதிப்பு வந்து திமுகவிற்கு, திமுகவுடைய கூட்டணி கட்சிகளையும் வெளியே இழுக்க வாய்ப்பு இருக்கின்றது. திமுக கூட்டணி செல்லக்கூடிய வாக்குகளையும் பிரிக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஒருவேளை தவெக இந்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இடம்பெற்றால் என்டிஏ கூட்டணி தான் அமோக வெற்றி பெறும். திமுக வந்து எதிர்கட்சியாக வருவ வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இல்லை என்றால் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எப்படி எதிர்கட்சி வரமுறை நிலை தள்ளப்பட்டதோ அந்த நிலை கூட வரலாம். ஏன்னா வந்து திமுக மீது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டுள்ளது. ஆட்சிக்கு வந்து இந்த ஐந்து ஆண்டுகள்ல மடிகணினி என்பது கொடுக்கப்படாது இருந்த நிலையில தேர்தலை முன்னிட்டு கொடுக்கப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அதே போல் வந்து பொங்கல் ஊக்கத்தொகை வந்து கடந்த ஆண்டு கொடுக்கப்படல, இந்த ஆண்டு கொடுக்கப்படுவது ஏன்னா இந்த ஆண்டு நடைபெறுகிறது. அப்போ திமுக வந்து வாக்குகளை முன்வைத்து தான், ஆட்சி அதிகாரத்தை முன்வைத்து தான் ஒரு கட்சியாக செயல்பட்டு வருகிறது. இதே வந்து அந்த மடிகணினியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்த போதே நீங்க ஆண்டுதோறும் மாணவர்கள் கொடுத்திருந்தால் ஓகே, உண்மையிலேயே மக்கள் மக்கள் மக்களுக்கு இந்த ஆட்சி மீது ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். ஆனால் அப்படி இல்லை, தேர்தலை மனதில் வைத்து, வாக்குகளை மனதில் வைத்து, அதிகாரத்தை மனதில் வைத்து தான் திமுக வந்து இந்த சலுகையெல்லாம் அறிவித்திருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து கொடுத்திருந்தா நிச்சயமாக திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கின்றது என்று ஒரு கள நிலவரம் பேசப்படுகிறது. அதே போல் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்து விட்டார். இருந்தாலும் வந்து இந்த தேர்தல் நேரத்தில் வந்து அந்த அறிவிப்பு வந்து முற்றிலுமாக வாக்கு அரசியலுக்காகத்தான் திமுக செயல்படுகிறது என்ற குற்றச்சாட்டை பல்வேறு அரசு கட்சி தலைவர்களும் பொதுமக்களும் அரசு ஊழியர்களும் முன்வைக்கிறாங்க. இருந்தாலும் இந்த நான்கு முனை போட்டியில் எந்த அணி வெற்றி பெறப் போகின்றது என்பதை பொறுத்து இருந்தால் பார்க்க வேண்டும். அதாவது அதிமுகவும் சமபலத்துடன் இருக்கின்றது, திமுகவும் சமபலத்துடன் இருக்கின்றது, மூன்றாவது சமபலமாக தவெக இருக்கின்றது. தவெக வந்து வலுவான கூட்டணி அமைந்தால் நிச்சயமாக வெற்றி பெறும், தவெக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு மாற்று கட்சி எதிர்பார்க்கிறாங்க. இந்த மாற்று கட்சியாக இருந்தது பாமக இருந்தது. திமுக அதிமுக அடுத்த இடத்துல பாமக இருந்தது. எந்த கட்சி ஆட்சியில் அமர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கட்சியாக பாமக இருந்தது. ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை பாமகவுக்கு இல்லை. ஏன்னா பாமகவில் மருத்துவர் ராமதாஸ் தலைமையிலான ஒரு அணியும் தலைவர் அன்புமணி தலைமையிலான ஒரு அணி என ரெண்டாக பிரிந்து விட்டது. அதனால இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் யார் ஆட்சியில் அமர வேண்டும் என்பதை நினைக்கக்கூடிய சக்தியாக தவெக இடம்பெற போகின்றது, விஜய் கட்சி இடம்பெற போகின்றது. அதனால் விஜய்க்கு ஆதரவு அதிகமாக இருக்கின்றது. குறைந்தபட்சம் இருபதிலிருந்து இருபத்தைந்து சதவீத வாக்குகளை நிச்சயமாக விஜய் வந்து பெறுவார். படுதோல்வி சந்திப்பதற்கான வாய்ப்பு விஜய்க்கு கிடையாது. அதே போல் நாம் தமிழர் கட்சியும் எட்டு சதவீதத்திலிருந்து குறைஞ்சது பதினைந்து சதவீதம் வரை வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் வெற்றி தோல்வி என்பது அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் தான். அப்படி பார்க்கையில அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. பாஜக எப்படி வந்து இந்த தேர்தலில் வந்து வெற்றி பெற்றிட வேண்டும் என்று தீவிரமாக களப்பணி ஆற்ற இருக்கின்றது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அடிக்கடி தமிழகம் வந்து மக்களை சந்தித்து பல திட்டங்களை அறிவித்துட்டு போகிறார். அதே போல் மோடி அவர்களும் வந்து அடிக்கடி தமிழகம் வர இருக்கின்றார். இதெல்லாம் எப்படி இந்த அந்த திமுக அணியும் தவெக அணியும் நாம் தமிழர் கட்சியும் வந்து எதிர்கொள்ளப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.